வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்கள் திமுக மேடையில் பிஜேபியை கலாய்ச்சி வீடியோ தான் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியால் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தாலும் தமிழகத்துல நாற்பது தொகுதியிலும் மண்ணை தான் கவனாங்க மத்தியில் அவங்க கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடிஞ்சது இதுவே வந்து காங்கிரஸ் கட்சிகளுக்கும் சரி கூட்டணி கட்சிகளுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சரி மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடுறாங்க இதை தான் தனது பானையில் இயக்குநர் கரு பாடியப்பன் அவர்கள் கலைத்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் கிட்டத்தட்ட நூற்றாண்டா நூற்றாண்டு கொண்டாட்டமாக ஓராண்டு நடத்தியிருக்கோம் ஓராண்டு என்பது ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு எவ்வளவு இருக்கும் ஒருத்தர் நூற்றாண்டு என்பது ஒரு கூட்டம் நடத்தி முடித்த தலைவர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இதே தமிழ்நாட்டில் அதிகபட்சம் போனால் ஒரு ஒரு வாரம் நடக்கும் அதுக்கு மேலே முக்கிய முக்கி பேசினா ஒரு மாதம் பேசலாம் ஒரு வருஷமாக நான் பேசுவீங்க அப்படின்னா கலைஞரை பற்றி பேசுவதற்கு இதை விடவும் அதிகம் செய்தி இருக்கு சேர்வன் என்று சொன்னோம்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு நடத்துவாரு அதற்கு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்த பொழுது எல்லா பத்திரிகைகளும் தவறாமல் குறிப்பிட்டது கலைஞர் கூட செய்யாத சாதனை இது ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது நாற்பது தொகுதிகளையும் வென்றது அப்படின்னு குறிப்பதற்கான காரணம் கலைஞர் கூட செய்யாதது என்று சொல்லும் பொழுதே அந்த பாராட்டு கலைஞருக்கும் சேர்ந்தது தான் காரணம் இதனுடைய அடித்தளம் கலைஞர் தானே இது என்னவாக சொல்லுது இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்படுவதை பார்க்கும் பொழுது அது யார் பக்கத்துலேருந்து படித்தது அப்படின்னா கலைஞர் பக்கத்துலேருந்து படித்தது நம்முடைய முதல்வர் அவர்களை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கடந்த பத்தாண்டு காலத்தில் என்னவெல்லாம் சொன்னார்களோ சொன்னதை எல்லாம் நொறுக்கி அப்படி அல்ல அப்படின்னா நாங்கள் கட்டமெல்லாம் செக் பண்ணிவிட்டோம் அவர் முதல்வர் அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன மத்தியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது நிற்கும் பொழுது அது எப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்ன பொழுது நாற்பதுக்கு நாற்பது வென்றட இருக்குல்ல அதுதான் அவருடைய சிறந்த ஆளுமைன்னு நான் இன்னைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலினுடைய ஆளுமை நம்ம அதிலும் குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியாக தேர்தல் புறப்பட்ட ஈடுபடும் போது நம்முடைய கழகத்து பேச்சாளர்கள் தலைவர்கள் அமைச்சர்கள் எல்லோரும் எல்லா கூட்டங்களையும் சொன்னது நாங்கள் வெல்றோம் ரெண்டாவது இடம் எது மூணாவது இடம் எது தான் போட்டி அதனால் முதலிடம் போட்டி இல்லைன்னு சொன்னது போலவே முடிவுகள் வெளியானது முடிவுகள் வெளியான நாளிலிருந்து இந்த ஒரு வாரமாக வந்து என்ன பேச்சு நடக்குதுன்னா நான்தான் ரெண்டாவது நான்தான் மூணாவதுன்னு நான் எட்டாவது பார்த்து நீ பத்தாவது பெயில்கிற தண்டை தான் நடந்துக்கிட்டு இருக்கே ஒழிய ஏ பக்கத்தில் ஒரு டாக்டரேட் வாங்கின ஒரு ஆள் இருக்காரு அதை பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்க நம்ம இதில் ரொம்ப சிறப்பு என்னென்னா கோயம்புத்தூரில் வந்து நானூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடியில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கூடுதல் வாக்கு பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு புள்ளி ஒரு எடுத்து கொடுத்தாங்க நானூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடி கேட்கும் போது பெருசாக தோணும் நானூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடின்னு ஆனால் கோயம்புத்தூரில் மொத்த வாக்குச்சாவடி எவ்வளோ பார்க்கணும்ல கோயம்புத்தூரில் மொத்த வாக்குச்சாவடி எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வாக்குச்சாவடி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வாக்குச்சாவடியில் ஒருத்தர் நானூற்றி தொண்ணூறுலாம் வாங்கியிருக்காரு மிச்சம் இருக்குது ஆயிரத்தி எழுநூறு வாக்குச்சாவடியில் யாராக முன்னிலையில் இருக்கா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலையில் இருக்குது சரி நீங்கள் வாங்க நானூற்றி தொண்ணூற்றில் முன்னூறு எவ்வளோ அப்படின்னா எல்லாத்துலையும் எட்டு ஆறு மூணு பன்னெண்டு பதிமூணுன்னு முன்னில் இருக்கு இந்த பக்கம் ஆயிரத்தி அறநூறுல எவ்வளோ முன்னிலையில் இருக்குன்னா ஒன்னொன்னு வந்து நூற்றி அறுபது நூற்றி எண்பது இரநூறு இரநூத்தி முப்பதுன்னு முன்னில் இருக்கு அப்போ அவரவருக்கு தேவையான சௌரியங்களை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது திமுகவுடைய ஐடிவிங் ஒரு லிஸ்ட் எடுத்து போட்டுச்சு என்ன அப்படின்னா இந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்த தேர்தலை அணுகினால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெல்லப்போற தொகுதி என்பது இருநூத்தி இருபத்தோரு தொகுதி முப்பத்தி நாலு தொகுதியில் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று என்ற கணக்கு எது அப்படின்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் அதுவும் கலைஞர் செய்தது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கலைஞரும் தமிழ் மாநில காங்கிரஸோடு கூட்டணி வைத்து வென்ற தொகுதிகள் தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி வென்ற தொகுதி இரநூத்தி இருபத்தோரு தொகுதி அப்போ இன்றைக்கு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களின் காரணமாக பெண்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்றதனால் அவர்களுக்கான தொடர்ந்து அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஒரு முதல்வரும் தலைவருமாய் இப்போ சிந்தித்ததினால் இப்படி ஒரு பெருவாரியான வாக்கு வாங்கி இவ்வளவு வெற்றியை பெற்று அதை நம்முடைய தலைவர் முதல் நாளில் சொன்னதைப் போல இதை கலைஞரின் நூற்றாண்டு விழாவினுடைய வெற்றி செய்தியாக நாங்கள் அறிவிப்போம்னு தேர்தல் அளவில் சென்னைக்கு சொன்னார் இன்னைக்கு நம்ம அண்ணன் சேகர்பாபு போல தொடர்ச்சியாக அனைத்து கழக உடல்நலர்களும் தமிழகம் எங்கும் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு ஒரு வருஷம் முழுக்க என்ன செய்தி இருக்க முடியும் அப்படின்னா நான் வந்து எப்பொழுதும் நான் பிறப்பால் வந்து ஒரு கிறிஸ்தவன் இல்லை ஆனால் ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு பேச போகிறோம் அப்படின்னா ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தில் அந்த மதத்தை பற்றி அந்த தீவிரமாக தெரியாத என்ன பேச முடியும் அப்படின்னா பேச போகிறக்கு முன்னாடி பைபிள் எடுத்தோம்னா அந்த பைபிளில் ஒரு பக்கம் படித்தோம்னா அன்னைக்கு பேசிடலாம் அப்படி எத்தனை கூட்டத்துக்கு போனாலும் பைபிள் எடுத்து படித்தோம்னா அந்த கூட்டத்தில் பேசிடலாம் கிறிஸ்தவ கூட்டத்தில்ங்கிற மாதிரி கலைஞரை பற்றி போவதற்கு எந்த கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவர் எழுதி வச்சிருக்கிறதுல நெஞ்சுக்கு நிதியை மட்டும் எடுத்திங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம் நான் அப்படி தான் வந்து இன்னைக்கு நெஞ்சிக்கு நிதி எடுத்து பார்த்த பொழுது கலைஞர் வந்து தன்னுடைய திருக்குறள் உரை எழுதிய வெளியீட்டு விழாவில் வந்து கலைஞர் வந்து இன்னைக்கு காலம் உள்ளவரை கலைஞர்னு சொல்ல முடியலையா அன்னைக்கு என்ன சொன்னாங்கங்கிறத நினைச்சு பார்க்குறேன் இந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசப்பட்டது கலைஞருடைய திருக்குறள் உரைக்கு வந்து யார் வெளியிடுறா அப்படின்னா ஆசா ஞான சம்பந்தன் ஒருத்தர் வெளியிடுறாரு ஆசா ஞான சம்பந்தன் யாருன்னா கம்பராமாயணத்துக்கு உரை எழுதினவர் அவர் அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறாரு அவர் வெளியிடுகிறாரு அவர் சொல்கிறாரு நானும் கலைஞரும் வேறு வேறு கொள்கை கொண்டவர்கள் நானும் கலைஞரும் ஒரே பாதையில் பயணித்தது இல்லை ஆனாலும் நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன் கலைஞருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா தனக்கு எதிராக போன எவரையும் அவர் ஒரு நாளும் வன்மத்தோடோ எதிரியாகவோ பார்த்ததே இல்லை என்பதுதான் அவருடைய மிகச்சிறந்த சிறப்பு அதனால் என்ன அவருக்கு அப்படி ஒரு கருத்து இருக்குது இழுது போகுது அப்படின்னு ஒரு இல்லையா அப்படி தன்னுக்கு ஒட்டி இல்லாத தன் கருத்தை பேச மாட்டார் என்று தெரிந்தும் அவருடைய தமிழுக்காக ஆசாங்கஞான சம்பந்தனை கூட்டிக் கொண்டு வருகிறார் வர அழைக்கிறார் ஆசா ஞான சம்பந்தன் வெளியிட்டு அந்த வெளியீட்டு விழாவில் சொல்கிறாரு அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வேற வேறு கருத்து கொண்டவங்க ஆனால் ஆலிவர் கோல்ஸ்மித்ன்னு ஒரு ஆங்கில கவிஞன் தான் அவன் வந்து நாடக ஆசிரியன் அவன் கட்டுரையாளன் இப்படி எல்லா வகையிலும் எழுதக்கூடியாது அவனை பற்றி அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த ஜான்சன் அப்படிங்கிற ஒரு விமர்சகர் சொல்கிறாரு இந்த ஆலிவர் கோல்ஸ்வி தொடாத துறைகளே இல்லை இந்த ஆலிவர் கோல்ஸ்வித் தொடாத துறைகளே இல்லை தொட்ட எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒருவருக்கு பொருந்தும்னா இவர் தொடாத துறைகளே இல்லை என்பது கலைஞருக்கு பொருந்தும் தொட்ட எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை என்பதும் கலைஞருக்கு தான் பொருந்தும்னு ஆசா ஞான சம்பந்தம் சொல்கிறார் அதை சொல்லிட்டு சொல்றாரு இதை வந்து நான் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க நான் வந்து கம்பன் அடிப்பொடி கணேசன் பழகினவேன் கணேசன்கிட்ட வந்து ராஜாஜி சொல்றாரு இளைஞராக இருக்கணும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இளைஞராக இருக்காது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு கணேசன் வந்து ராஜாஜி சொல்றாரு கலைஞரை காமிச்சு இந்த புள்ளாண்ட பார்த்துக்குங்க தமிழ்நாட்டோட எதிர்காலம் இந்த புள்ளாண்ட கையில் தான் இருக்கு அப்படின்னு ராஜாஜி குறிப்பிட்டது கலைஞரைனா அந்த கூட்டத்தில் வச்சு அவரோடு பழகி ராஜாஜியோடு பழகி ஞான சம்பந்தம் சொல்கிறாரு சொல்லிட்டு சொல்கிறாரு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இப்படி ஒரு உரை எழுதுவதற்கு கலைஞருக்கு காலம் வாய்த்திருக்கிறது நான் எதிர்க்கிறது கொண்ட வந்தான் ஆனால் அவர் தமிழில் மயங்கினேன் இந்த புத்தகத்தில் சொல்கிறாரு கலைஞர் இமயமலைக்கு பொன்னாடுவது பொன்னாடை பொறுத்துவதை போன்ற முயற்சிக்கிறாரு நானும் அப்படி தான் நினைக்கிறேன் அவர் இமயமலை அவருக்கு பொன்னாடை பொறுத்துகிற முயற்சி தான் என்னுடைய பேச்சு அப்படிங்கிறது இப்படி திருக்குறள் தொடங்கி எல்லா இடத்துலையும் தொட்டதையெல்லாம் பொண்ணாக்குற விஷயம் இருக்கு இல்லையா அதுதான் நம்ம பொண்ணுன்னு என்ன சொன்னார் அண்ணாவின் க திருவள்ளுவர் உட்கார்ந்திருக்கும் திருவள்ளுவர் கலைஞரின் திருவள்ளுவர் நிற்கும் திருவள்ளுவர் கலைஞருக்கு தெரிஞ்சிருக்கு என்னென்னா நம்ம செலவச்சு பல கழிச்சு எய்தாப்பில் இருக்க விவியானந்தர் மண்டபத்துக்கு தியானம் பண்ண ஒருத்தர் வருவார் வந்தால் எடுத்த ஃபோட்டோவில் பூரா பின்னாடி வள்ளுவர் தான் தெரியணுங்கிறக்காக தான் நிற்கிற வள்ளுவர் வள்ளுவர் உட்கார்ந்துருந்தானே தெரியவாரா நீங்கள் நினச்சி பாருங்கள் இன்றைக்கி சிரிச்சுக்கிட்டே சிரிச்சிக்கிட்டே இருக்கும் மாறி நடந்திருக்கலாம் தானே மாறி நடந்துரு என்ன செஞ்சுருப்பான்னு நினைச்சு பாருங்க நான் கடவுளின் பிள்ளை கடவுளின் அவதாரம் உங்களை தண்டிக்க வந்திருக்கேன்னு எல்லாரையும் ரோட்டில் விட்டு அடிச்சிருப்பான் எவ்வளோ பேரையும் ஏன்னா கடைசி அதான் சொன்னார் அவரு உங்களுடைய பிரதமர் நான் கடவுளின் அவதாரம்ட்டார் அந்த மாதிரி அவ்வளவு உச்சத்தில் பித்தம் பிடித்திருந்த நேரத்தில் நீங்கள் நாற்பது பேர் போய் என்ன பண்ண போகிறீங்க நாற்பது பேர் போய் என்ன பண்ண போகிறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்கான் இல்லையா திராவிட முன்னேற்ற அது கூட்டி நாற்பது வச்சிருக்குன்னு நாற்பது பேர் போய் என்ன பண்ண போகிறாங்க நாற்பது எவ்வளோ முக்கியம்னு போய் மோடி கேளுங்க தெரியும் அப்படின்னா நான் மோடி கிட்ட கேளு நாற்பது எவ்வளோ முக்கியம்னு அப்போ இதை சொல்லி இதை செய்து இவ்வளவு வடிவாக இந்த மொத்த வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஆளுமை அந்த ஆளுமை நாம் படித்தது கலைஞரிடத்தில் கலைஞரை பற்றி சொல்வதற்கான செய்திகளை தொடர்ந்து நாம் வைத்து கொண்டு இருக்கிறோம் இன்னைக்கு நூறாவது பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அவருடைய அறுபத்தாறாவது பிறந்தநாள் வந்து நீலம் சஞ்சீவ ரெட்டி தலைமையில் கடற்கரையில் நடக்குது நீலம் சஞ்சீவ ரெட்டி கலைஞரோடு உத்த பயணத்தில் இருந்தவர் இல்லை ஆனால் அவர் வந்து சொல்கிறார் அந்த கூட்டத்தில் கலைஞர் அவர்களுடைய அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் என்று நான் சொல்லுகிறேன் கலைஞர் தொண்ணூறு வயதுக்கு மேல் வாழ்வார் காரணம் தமிழகத்தின் எதிர்காலம் அவரிடத்தில் இருக்கிறது நீலம் சஞ்சீவ் ரெட்டி சொல்கிறார் சொல்லி சொல்கிறார் இந்த நாட்டில் அவசர நிலையை எமர்ஜென்சி எதிர்த்து முதல் குரல் எழுப்பிய ஒரே தலைவர் கலைஞரவர்கள்தான் அதனால் சொல்கிறேன் இந்த எதிர்கால நாட்டின் எதிர்கால வகையில் இருக்கிறது அப்படின்னு அப்படி தொடர்ச்சியாக தமிழக அரசியல் இந்திய அரசியல் பின்னாளில் என்ன இலக்கியம் எல்லாவற்றையும் தொட்டு காட்டி எல்லாவற்றையும் உச்சம் தொட்டு இன்றைக்கு இவ்வளவு நேர்த்தியாக ஒரு கட்சி நடைபெற்று கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது நாம் கலைஞருக்கு நூறாண்டு கொண்டாடுகிறோம் நூற்றி ஒரு ஆண்டு நூற்றி ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியாக கொண்டாடுறோம் அண்ணன் பொன்மன்னன் வைத்த கோரிக்கை ஒன்று இருக்குது என்ன அப்படின்னா ஓவியர்களுக்கான ஒரு தனி இடம் அமைக்கணும்னு கண்டிப்பாக அமைப்போம்னு எங்கே தெரியுமா அந்த கடலுக்குள்ளே ஒரு பேனா வைக்க போகிறோம் பாருங்கள் அந்த பேனாவுக்கு கீழே பேஸ்மெண்ட்டில் அவ்வளோ பெரிய இடம் இருக்கும் அதில் ஓவியருக்கு இருக்கு சிற்பக்கலைஞரிட இருக்குது கதையெழுதலுக்கு கவிதர்களுக்கு அவ்வளோ பேருக்கு பண்ண முடியும் ஒரு தலைவனுக்கு பேனா அடையாளமாக ஆவது என்பது எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு நினச்சி பாருங்கள் ஒவ்வொருத்தரும் அடையாளம் இருக்குல்ல ஒரு தலைவரை நினைத்து பார்க்கும் பொழுது பேனாவோடு சேர்த்து அவரை நினைவு கொள்வோம் என்பது அவ்வளவு பெரிய சிறப்பு அந்த சிறப்புக்கு வந்து என்னென்னா வந்து இத்தனை இத்தனை சிறப்பு கொண்டு அவரை நாம் கொண்டாடுவதற்கு மற்றொரு முக்கிய காரணம் அதே ஆசாங்கானு சொல்கிறாரு இன்றைக்கி நம்ம கருத்தால் மாறி மாறி இருக்கலாம் ஒருத்தரை பிடிச்சிக்கலாம் பிடிக்காமல் போகலாம் ஆனால் இந்த வரலாறு என்பது ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறுல சொல்கிறாரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் பொழுது இந்தியாவின் முக்கியமான அறிவாளிகள் பத்து பேரில் ஒருவராக கலைஞர் குறிக்கப்படுவார் நான் இறந்து போவேன் என் உடன் இருப்பவர் எல்லோரும் இறந்து போவார்கள் கலைஞரும் இறந்து போவார் நூறாண்டு காலம் கழித்து வரலாறு எழுதும் பொழுது இப்படி ஒரு மனிதன் இருந்தானா என்று என்ன வியக்கும் வண்ண வண்ணத்தில் கலைஞர் முதலிடத்தில் வந்து நிற்பார்னு ஆசாங்கான சம்பந்தம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் சொல்வார் அப்போ இன்னைக்கு நாம் கலைஞரிடம் படிக்க வேண்டிய பாடத்தில் முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா உலகத்தில் காந்தி பெரியார் கலைஞர் இவர்கள் மூவர் தான் தன் வாழ்நாளில் நிகழ்ந்தவற்றை எல்லாம் எழுதி வைத்து விட்டு போனவர்கள் இந்நாளில் வரும்பொழுது அவர்கள் வாழ்வில் நடந்த ஒவ்வொன்றையும் அறிந்து கொள்வதற்கு வாக எழுதி வச்சுக்கிறோம் இன்னைக்கு கலைஞரோடு மிக சொற்பகாலமே பாக்கியராஜ் அவர்கள் வந்து ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்காங்க நான் மிக சொற்பாலமே பழகிய நான் கலைஞரை பற்றி இத்தனை அளவு பேச முடிகிறது என்பது கலைஞர் தன்னை பற்றி தன் வாழ்நாளில் நடந்தவற்றை பற்றி தனக்கு நிகழ்ந்த துரோகத்தை பற்றி நான் அடைந்த மகிழ்ச்சியை பற்றி எல்லாவற்றையும் பதிவு செய்துவிட்டு போனது அந்த பதிவுகளை எல்லாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை தான் சொல்லிக் சொல்லிக்கொண்டே இருந்தார் அந்த கடமை நமக்கு இருக்கிறது அது பாதுகாக்கப்படும் பொழுது கலைஞரை இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு கொண்டாடுவதற்கான வாய்ப்பு அமையும் அந்த வாய்ப்பில் ஒரு சிறுபங்கு எனக்கும் அமையும் என்று நம்பி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்